One small doubt is that என்ன படம்ல எதுக்கு எடுத்துக்கிறாங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அதுக்கு தான் இல்லையா? இவங்களுக்கு நான் யாருன்னு தெரியவே தெரியாது. ஆடிஷன் பார்த்து, yeah, he has no idea யாரு, வீடியோஸ் ஒண்ணுமே தெரியாது. ஆடிஷன் தான் பார்த்தாங்க, நல்லா பண்றா, சரி, what ever. நான் 5 வயசு, 5-6 வயசு இருந்தப்போ அவங்க படம் பார்த்து டிவி கிட்ட போய் நான் Hug பண்ணேனா, இது இப்படி அம்மா பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க தான் என் ஹஸ்பண்டு சொல்லிட்டு.
ஓகே, அந்த டைம்ல மகேஷ் பாபு சார்.
ஐ காண்ட் ப்ராசஸ் இட்டுங்க. இவங்க எல்லாம் லெஜெண்டரி. நான் அவங்க இருக்கிற ஒரே ரூம்ல அந்த ஆக்சிஜன், சேம் ஆக்சிஜன் பிரீத் பண்ணாலும் போதும், அந்த லெவல்ல இருக்கேன். But for me to be able to do this, நிஜமா கடவுள் கொடுத்த லக்கு தான்.
ஓடிடி இருக்குது, நிறையா வேர்ல்ட் சினிமா பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு அடல்ட் காமெடினாலும் எந்த இடத்துலையுமே முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாட்டி அருவருப்பாக எந்த ஒரு சீனும் இருக்காது. பயங்கர ஜாலியாக இந்த படம் குடும்பத்தோடும் பார்க்கலாம். அதாவது நான் என் மனைவியோட பார்த்தேன், வைபவ் அவங்க அப்பா அம்மாவோட பார்த்தாங்க, ரொம்ப ரசித்தாங்க அவங்க. நிகாரிகாவோட அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க இப்போ நாளைக்கு படம் பார்க்குறதுக்கு.
ஓகே. ஹாய் ஹலோ cinema malar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்தால் கூட எனக்கு பர்சனலாக இந்த படம் சமீபத்தில் இந்த படத்தோட ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆனிச்சு. We all enjoy that. பெருசு திரைப்படத்துலேருந்து ரெண்டு பேர் ஒரு சூப்பரான கெஸ்ட் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பெரிய ஹாய், வணக்கம். உங்களோட ஒர்க்ஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் பற்றி பேசலாம். அண்ட் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா லைக் தமிழ் சினிமா ஒவ்வொரு படங்களும் வந்துட்டு இருக்கு சார். We are all கம்மியான பட்ஜெட்டில் வந்த படங்களாக இருக்கட்டும் சரி, பெரிய பட்ஜெட் படம் தான் வந்தால் கூட சரி, லைக் இந்த மாதிரி படங்கள் நாங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுறோம். அண்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைக் ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் அதில் ஒரு ஃபன்னும் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு வர முடியுன்ற போது ரொம்ப நல்லா இருக்குது. மேம், உங்களோட சீன்ஸ் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது மீம் சோஷியல் மீடியாஸில் நாங்கள்லாம் நிறைய பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். We are so happy for that. And Tamil சினிமாவில் உங்களோட படங்கள் வரும்போதும் இன்னும் நிறைய படங்கள் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். Starting with you sir, Ilango sir. படங்கள் நிறைய பார்த்துருக்கோம். அப்போ தமிழ் சினிமாவில் பெருசுன்ற ஒரு டைட்டில், இந்த டைட்டில் எதனால இந்த படத்துக்கு வச்சீங்க? ட்ரெய்லர் பார்க்கும்போது என்னடா டைட்டிலுக்கும் ஒரு கனெக்ட் ஒரு இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம்னா இந்த பெருசுன்ற டைட்டில் எதனால வச்சீங்க?
அதுதான் அந்த பெரியவர் அவர் இறந்துடுறாரு, அந்த அந்த கதைக்களம் அது என்ன நடக்குதுன்னு தான்.
ஓகே.
ஸோ அந்த ஊரில் நாங்கள்லாம் பெருசுன்னு சொல்லுவோம்ல, அந்த பெருசு தான்.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் இன்னொரு மீனிங்கும் அதுக்கு இருக்குது.
ஓகே,
அது படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
ட்ரெய்லர் பார்த்தாலே புரிஞ்சிருக்கும், கொஞ்சம்
புரிஞ்சுது
ஆமாம்,
புரிஞ்சுதா?
நல்லாவே.
ஓகே.
அண்ட் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படம் பண்ணுறோம். படம் ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக படம் இருக்கும்போது மக்கள் எல்லாரும் வந்து தேட்டர்ஸில் இந்த படம் பார்த்து ரசிக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கும்ல. லைக் இந்த மாதிரி ஒரு ஒன்லைன் சூஸ் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? இது ஒர்க் அவுட் ஆகும், ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிங்களா?
நிச்சயமாக ஏன்னா எப்பயுமே நான் ஆடியன்ஸ் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணவும் கூடாது, அவங்க இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு ப்ரீ கன்செப்ஷன் வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து எப்பயுமே நீங்கள் நாங்கள் தான் படம் பார்க்குறவங்க.
ஓகே, டெஃபினட்டா
அப்போ நம்மளுக்கு இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல ட்ரெய்லர் பார்க்கல, அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிக்கும், நம்ம மக்களுக்கும் பிடிக்கும்.
டெஃபினட்டா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ எப்பயுமே ஆடியன்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இப்போ ஓடிடி இருக்குது, நிறையா வேர்ல்ட் சினிமா பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கதைக்களம் ஒரு ஜாலியான ஒரு விஷயம், ஒரு அதான் நான் இது ஒரு அடல்ட் காமெடினாலும் எந்த இடத்துலையுமே முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாட்டி அருவருப்பாக எந்த ஒரு சீனும் இருக்காது. பயங்கர ஜாலியாக இந்த படம் குடும்பத்தோடும் பார்க்கலாம். அதாவது நான் என் மனைவியோட பார்த்தேன், வைபவ் அவங்க அப்பா அம்மாவோட பார்த்தாங்க, ரொம்ப ரசித்தாங்க அவங்க. நிகாரிகாவோட அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க இப்போ நாளைக்கு படம் பார்க்குறதுக்கு.
ஓகே.
ஸோ இது ஒரு ஃபேமிலி படம். 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க பார்க்கக்கூடாது, ஏன்னா கண்டென்ட் அந்த மாதிரி. மற்றபடி இது ஒரு ஜாலியாக ஒரு நம்ம பக்கத்து குடும்பத்தில் நடக்கிறது, எங்கள் குடும்பத்தில் நடக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் படத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கண்டென்ட் வந்து ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான். எப்பயுமே நம்ம always audience are like they like புதுசாக அது பார்க்க ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ரீசெண்டாக கூட லப்பர் பந்து, குடும்பஸ்தன், இப்போ ட்ராகன் எல்லாமே ஒரு ஸ்டீரியோ டைப்பில் இருக்காது பார்த்தீங்கன்னா.
ம். ஆமாம்.
அதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து they are ready to accept new கான்செப்ட்னு. So அந்த ஒரு தைரியத்தில் தான் லப்பர் பந்தோட ஹிட்டு, குடும்பஸ்தனோட ஹிட், ட்ராகனோட அந்த ஒரு ஃபார்மேட்டில் தான் நம்மளும் ஓகே புதுசாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு தைரியம் நம்மளுக்கெல்லாம் ஒரு டீமுக்கு வந்திருக்கு.
ஓகே, சூப்பர். இந்த படம் ரொம்ப நல்லா வரும். நாங்களாம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆல் the best சொல்லிக்கிறோம். நிஹாரிகா மேம், உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் ஹிந்தியாக இருக்கட்டும் சரி, தெலுங்காக இருக்கட்டும் சரி, நிறைய தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். மேபி நிறைய இன்டர்வியூஸில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. உங்களோட நிறைய ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும் சரி, ஆர்ட் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது லைக் தமிழ் சினிமாவில் ஒரு படம் நம்ம பண்ணுறோம், தமிழ் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுறோம். எல்லா ஹீரோயின்ஸும் லைக் சவுத்துலேருந்து ஒரு மற்ற படத்துலேருந்து மற்ற லாங்குவேஜ்லேருந்து தமிழுக்கு வரும்போது தெரல் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை வந்து லேர்ன் பண்ணியிருப்பாங்க. இந்த பெருசு படம் மூலமாக இப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ட்ரெய்லருக்கு அப்புறம் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வருது. How do you feel?
Just the happiest and the luckiest, honestly. நான் இந்த படம் பிக் பண்ணதே அந்த கதையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துருச்சு. நான் இந்த மாதிரி கதை கேட்டதே இல்லை.
Okay
And sir is actually a very critically acclaimed Sri Lankan director. So அவங்களுக்கு to work with him is also an honour. And அவங்க வேலிடேட் பண்ணிட்டாங்க, இல்லை இந்த பொண்ணுக்கு இந்த ரோல் பண்ண முடியும். ஸோ then எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு that நான் ரீல்ஸே இல்லை இந்த மாதிரி ஆக்டிங் கூட பண்ணலாமேன்னு.
okay
அண்ட் அவங்க யூஸ்வலி எனக்கு ஒரு One small doubt is that என்ன படம்ல எதுக்கு எடுத்துக்கிறாங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அதுக்கு தான் இல்லையா? இவங்களுக்கு நான் யாருன்னு தெரியவே தெரியாது. ஆடிஷன் பார்த்து, yeah, he has no idea யாரு, வீடியோஸ் ஒண்ணுமே தெரியாது. ஆடிஷன் தான் பார்த்தாங்க, ஆ நல்லா பண்றா, சரி, whatever, and he's taken. And that really gave me a different sense of validation. அப்போ I had the confidence, and sir's also a terrific director. அவங்களுக்கு he knows his vision, he knows exactly what he wants. So அவங்க சொன்னது நான் சைலண்டாக செஞ்சேன். அண்ட் if அவங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியும் ஷார்ட்க்கு அப்புறம் if he's happy or not. If he's happy, he'll be laughing, சிரிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஒன்றும் எக்ஸ்பிரஷன் இல்லைன்னா எல்லாருமே one more sir, one more sir கேட்போம், அவ்வளவுதான்.
அண்ட் நீங்கள் சொன்ன அந்த வேர்ட் சைலண்டாக பண்ணுன்றது, அந்த சைலண்டாக பண்ண விஷயம் ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருக்கு. ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்கு. லைக் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பெருசுன்ற ஒரு படம் பண்ணும்போது உள்ளே போய் செட்டில் போய் நடிக்கிற ஒரு விஷயம், டைலாக்ஸ் பேசுகிற விஷயம், தமிழ் டைலாக்ஸ் பேசுகிற விஷயம், அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சா?
ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. எனக்கு இப்போ ஸ்பான்டேனியஸா கான்வர்சேஷன்ல தமிழ் பேசுறது கொஞ்சம் கொஞ்சம் நான் I struggle per dialogues எல்லாம் நான் கத்துக்கிட்டு I can speak. நார்மலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட தமிழ் பேசுவோம்ல, அந்த மாதிரி தமிழ் பேச முடியும். இந்த இன்டர்வியூல கொஞ்சம் ஃபார்மலா தமிழ் பேசணும்னா எனக்கு கொஞ்சம் கடகடான்னு இருக்கும். எதுக்குன்னா அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சரியா வராது. ஆக்சென்ட் எல்லாம் சார் ஒரு டைலாக் போட்டுட்டாங்க அதுல, சேட்டு பொண்ணுன்னு. எதுக்குன்னா என் தமிழ் ஆக்சென்ட் ரொம்பவே அந்த செமி டவுன் ரூரல் மாதிரி இல்ல. ஸோ அது மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. டப்பிங் கூட நான் தான் சொல்றேன்னு சொன்னாலும் he said yes, okay, amazing. And நான் என் ப்ரொனன்சியேஷன்ஸ் மட்டும் கரெக்ட் பண்ணாங்க. பட் அந்த டீம் சப்போர்ட் இருந்தது இல்லை. ஸோ I was யா, ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு.
டெஃபினட்டாக நிஹாரிகா மேம் இன்டர்வியூ பண்ண போகிறேன்னு சொன்னோன்னா எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க, மேம் கொஞ்சம் தமிழ் நிறைய பேச வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்வீட்டாக தமிழ் பேசுகிறீங்க. எனக்கு உங்கள் தமிழ் ரொம்ப பிடிச்சிருக்கு மேம். லைக் ஒரு தமிழ் பேசும்போது ஒரு லேகுன்னு ஒன்ற விஷயம் இல்லை, அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க. வேற we all hope இன்னும் நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
I hope இன்னும் 1-2 இயர்ஸ்ல நானும் உங்க மாதிரி தமிழ் அப்படியே கொட்டும் வாயில இருந்து.
டெஃபினட்டாக மேம், கண்டிப்பாக மேம்.
யா.
சார், இளங்கோ சார், இப்போ இந்த படத்தில் அந்த பெருசுன்ற கேரக்டர் பார்க்கும்போது, ட்ரெய்லரில் பார்க்கும்போது லாஸ்ட்டாக அந்த கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணி நாங்கள் போஸ்டர்ஸ்லாம் பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக ஒரு ஷாட்டில் வந்து இந்த பெருசு இந்த தாத்தா கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணீங்க. எனக்கு பர்சனலாக ஒரு டவுட்டு சார், உண்மையிலே பெருசு இந்த பெருசு தானா இல்லை வேற ஏதாவது கேரக்டர் உள்ள இருக்கா அப்படின்ற ஒரு டவுட் சார். கண்டிப்பாக உங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நான் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பார்க்கும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் இருக்கும்போது பெருசுன்ற ஒரு படம் அண்ட் இந்த மாதிரி ஸ்டார் காஸ்டிங்லாம் வச்சு படம் பண்ணும்போது, நாங்களாம் இந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் படம் தமிழ் சினிமா எடுத்து போகும்போது சுந்தர்சி சார் நிறைய படம் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. லைக் ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படங்கள் நிறைய பார்த்துருக்கும்போது உங்கள் ஜேர்னர் இந்த படத்துல ஏன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? உங்களோட கம்பேர்ட் டு உங்கள் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுக்கும்போது ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு ஒன் லைன் வச்சு படத்தை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி கொண்டு வரும்போது ஏன் அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்?
அதான் ஷார்ட் ஃபிலிம் தான் என்னோட கொஞ்சம் சீரியஸாக இருந்தது. அப்போ இது ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம் வந்து டென்டிகோ, அது அதோட இதோட ஒரிஜினல்.
ஆமா. 20. ஆமா, ஆமா.
அது அந்த டைம்லேயுமே நான் ஒரு சீரியஸான ஒரு படம் தான் எழுதிட்டு இருந்தேன். ஒரு அம்மா அவங்க மகனை தேடி போகிற மாதிரி ரொம்ப ஒரு சீரியஸான ஹார்ட் ஹவுஸ் ஃபிலிம்.
ம், ம்.
அது எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டது. ஏன்னா யுத்த காலத்தில் அந்த அம்மா அவங்கெல்லாம் அவங்க மகங்க எங்கே இருக்காங்க, அந்த நிறைய பேரோட இன்டர்வியூ பண்ணி அதுக்கு இன்னொரு ஒரு 3-4 இயர்ஸ் அதில் இருந்தேன் அந்த ஸ்கிரிப்டில். ஸோ கொஞ்சம் எனக்கு இன்னும் டைம் தேவைப்பட்டது. அதில் உள்ள சீரியஸ்னஸ் வந்து இன்னும் ஹெவியாக இருந்தது. ஸோ I took break. அப்போ தான் சிம்பிளாக ஒரு சப்ஜெக்ட் யோசிக்கலாம், அது ஒரு பொலிட்டிக்கலாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் அங்கே டென்டிகோ நெலும் குழு நான் இதோட ஒரிஜினல் அதை எடுத்து அது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் ட்ராவல் பண்ணி எஸ்டோனியாவில் பிளாக் நைட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்பெஷல் ஜூரி அவார்டு வாங்கிச்சு.
Okay. Ah.
அது one of the A-list festival, அதாவது வெனிஸ் கான்ஸ் மாதிரி ஒரு டாப் மோஸ்ட் 15 ஃபெஸ்டிவல்ஸ்லாம் அதுவும் ஒன்று. So it's a special thing.
Okay.
So அதான் அப்போ அதுவே எப்படின்னா ஒரு சீரியஸான இதே படம் கொஞ்சம் சீரியஸாக இருக்கும். ஸோ அதை இங்கே கொண்டு வரையில நம்ம ஊருக்கு மசாலா கொஞ்சம் போட்டு ஜாலியாக
Okay. Okay. Pepper, salt எல்லாத்தையும் போட்டு.
சால்ட்லாம் போட்டு நம்ம ஊருக்கு சமையல் மாதிரி படத்தையும் அப்படி ஜாலியாக பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் நாங்கள் எப்பயுமே மதிக்கணும், அந்த அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணிடணும். ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவல் மூவிங்கில் அதோட ரிதம், அதோட பேசிங், ஒரு லாங் ஷார்ட்ஸ் இருக்கும், ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கும் ஒரு சீன். அந்த அளவுக்குலாம் நம்ம ஊருக்குள்ள பொறுமை இல்லை. ஸோ நம்ம ஊருக்கு என்ன அந்த ரிதம், அந்த பேஸ், அந்த மக்களோட வாழ்வியல் அதை கரெக்டாக ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
டெஃபினட்டாக நாங்களும் அதான் நம்புகிறோம் sir. Ma'am, I have some photos ma'am. அந்த ஃபோட்டோஸில் இருக்கிற உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணணும்.
Okay. I'm scared.
No ma'am.
அவங்க ப்ளஷ் கூட பண்ணாங்க அன்னைக்கு.
Okay.
I think நான் 5 வயசு, 5-6 வயசு இருந்தப்போ அவங்க படம் பார்த்து டிவி கிட்ட போய் நான் Hug பண்ணேனா, இது இப்படி அம்மா பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க தான் என் ஹஸ்பண்டு சொல்லிட்டு.
ஓகே. அந்த டைம்ல மகேஷ் பாபு சார்.
ஸோ இது போய் இவங்க கிட்ட சொன்ன கூட நான் எதுக்கு சொன்னேன்னு தெரியாது.
ஓகே. என்ன ரியாக்ட் பண்ணார் Mahesh Babu sir?
என்ன அங்கிள்னு கூப்பிடுறியான்னு சொன்னாங்க. Because நான் 5 வயசு இருந்தப்போ சார், இல்ல இல்ல சார், அது மட்டுமே கூப்பிடல சொன்னேன். But he's my favourite, my heart throb.
Okay.
So best best day of my life.
Okay. Super. Next photo.
Oh, N lucky charm Yash sir. Actually நான் பண்ண முதல் முறையான கொலாப் இவங்க கூட தான்.
Okay.
And நான் யூஎஸ்ல படிச்சுட்டு இருந்தேன். கேஜிஎஃப் ரிலீஸ் ஆகிறப்போ இவங்க டீம் சொன்னாங்க, இவங்க சார் உங்க கூட மட்டும்தான் கொலாப் பண்ணுவாங்க, வேற யாரு கூட மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டியே பண்ண மாட்டாங்க, நீங்க வந்து பண்ணா கிரேட்.
Okay.
And எனக்கு ஷாக். அப்போ இந்த கொலாப்ஸ் எல்லாம் நான் பண்ணிருக்கல. அண்ட் இன்ஸ்டாகிராம்லயும் அவ்வளோ காமன் இல்லை இப்படி செலப்ஸ் கூட. நான் யோசிச்சேன், நான் என்ன பண்ணணும், நான் வீட்டில் தான் உட்காந்து ரீல்ஸ் பண்ணுவேன் இல்லை, இவங்க கூட என்ன பண்ணணும்? பட் இவங்க கூட கொலாப் பண்ணதுக்கு அப்புறம் என் கரியர் வேற லெவல்லையே போயிடுச்சு.
சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு lucky சாம் மாதிரி.
And he is my lucky charm. நான் எப்பவும் சொல்றேன், he had that golden touch for me
டெஃபினட்டா. எஸ், அதனால தான் இன்னைக்கு பெருசு படம் பண்ணியிருக்கீங்க.
truly. அவங்க ஸ்டார்ட் பண்ண அந்த வேவ் இப்போ it snowballed to this one. So he's Yash sir is my lucky charm for life.
Definitely. Next.
Oh, <laughs> இவங்க Bollywood heart throb, very very sweet, very professional, ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அண்ட் நான் யாருங்க நினைப்பாங்க, எல்லா இண்டஸ்ட்ரீஸ்ல ஏ லிஸ்ட் டாப் ஹீரோஸ் எல்லாம் வந்து வீடியோ பண்ணுன்னு சொல்லுவாங்க. It just truly a dream. Had a great experience.
அவர் உங்க வீடியோஸ்லாம் பார்த்து சொன்னார் சார்?
சொன்னாரு, "I really like your videos, you really funny, keep it up, good job," இதுதான் சொன்னாங்க.
ஓகே, என்ன சொன்னார்?
I said thank you.
okay okay
And very ரொம்ப சைலண்ட் அவங்க.
ஓகே.
ஆனாலும் ஸ்வீட்டாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கொஞ்சம் சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு போயிட்டாங்க.
டெஃபினட்டா. இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிரிச்சு, அவங்களும் சிரிச்சாங்க. கொஞ்சம் ஆக்வர்டா இருந்துச்சு. இதுக்கு நான் அந்த ஸ்டில் அந்த போஸ், எனக்கு சிரிப்பே நிக்கல.
அந்த மாதிரி.
அவங்க சீரியஸா கண்ணுக்குள்ள கண்ணு வச்சு பாக்குறாங்க சீனுக்காக.
ஓகே
எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சு. அண்ட் he was like, ஒரே ஒரு தடவை சிரிக்காத, will get the shot.
Okay.
So it was funny, it was funny, the whole process.
டெஃபினட்டா. Next.
Aamir Khan sir was the most shocking experience actually, because எனக்கு கொஞ்சம் அவங்க ரொம்பவே சீனியர் அண்ட் லெஜெண்டரி. அண்ட் நான் இன்ஜினியரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதே because of Three Idiots. I was able to get through engineering because of Three Idiots, because I feel like one renewed hope கொடுத்துச்சு.
okay
அண்ட் அவங்க மீட் பண்ணப்போ I was fully ready for a very serious. அவங்க டீம் கிட்ட சொன்னாங்க, நீங்க எழுத ஸ்கிரிப்ட் எல்லாம் வேணாம், whatever she wants to do will do. And ஒரு சீன் இருக்கு அதுல வேற I'm holding him. நான் லைட்டா ஹோல்ட் பண்றேன், அவங்க ஃபுல்லா "Choke me properly, hold me tightly" இதெல்லாம் சொல்றாங்க. நான் சார், நான் எப்படி சார் இதெல்லாம்? அண்ட் ஹீஸ் லைக், இல்ல இல்ல, அடி, it's okay, like hit me, like push me எல்லாம் சொல்றாங்க. So it was really shocking. And he's very spontaneous, very very so charming and just ready to do anything that's necessary.
okay. டெஃபினட்டா.
Best boy, absolutely lovely, lovely human being. என்ன ஒரு 3-4 hours night 11, 12க்கு shoot பண்ணிருக்கோம் இது.
ஓகே.
அவங்க எல்லாம் இது முடிச்சுட்டு இது அந்த இதுல ஃபைட் எல்லாம் சேர்ந்து தான் கொரியோகிராஃப் பண்ணோம்.
ஆமா ஆமா.
ரொம்ப என்ஜாய் பண்ணோம். At around 1-2 AM when we still இன்னும் முடிக்கல வீடியோ, ஒரு ஷாட் இருந்துச்சு. ரெண்டு பேருமே we had to be on the floor.
ரெண்டு அட்லீஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ் அங்கே தூங்கிட்டோம் ஃப்ளோர் மேலே, முடியாது, we're too tired but he still pulled through and lots of fun. One of my favourite collabs.
Last, Rahman sir.
Just legend. Rahman sir, நான் சிரிச்சு, like I made him laugh and my life is made. அவங்க ரொம்பவே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஸ்டுடியோல இருந்த அவங்க டீம்ல ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, இவ்வளோ இவங்களை சிரிக்கிறதே நான் அவங்க பார்த்ததில்லை ஒரு ப்ரொஃபஷனல் செட்டப்ல. அதான் காம்ப்ளிமெண்ட்டை எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். But amazing.
Okay, அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு? Like
I can't process இட்டுங்க. இவங்க எல்லாம் லெஜெண்டரி. நான் அவங்க இருக்கிற ஒரே ரூம்ல அந்த ஆக்சிஜன், சேம் ஆக்சிஜன் பிரீத் பண்ணாலும் போதும், அந்த லெவல்ல இருக்கேன். But for me to be able to do this, நிஜமா கடவுள் கொடுத்த லக்கு தான்.
Okay
Just truly truly honoured. And அவங்க பாட்டு கூட பாடினாங்க வீடியோல.
ஓகே, ஆமா ஆமா, ஆ
யூஸ்வலி பாட மாட்டாங்க இப்படி ரேண்டம்லி, பட் அவங்க ஜோக் ஜோக்ல நிஜமாவே பாடிட்டாங்க.
Okay
And I had to react in a funny way. இல்ல, என் ரியல் ரியாக்ஷனே காமிக்க முடியல. I was like ஓன்னு சொன்னேன். பட் உள்ள உள்ள I was like ஓ பாடுறாங்களே.
Okay,
It was lovely, very very lovely. Sir is incredible.
Like இன்னொரு ஃபோட்டோ ஒன்று இருக்கு. I don't have that photo. Like உங்கள் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோஸ் ஒன்று பண்ணியிருப்பேன் வித் சுப்மன் கில். ஸோ அந்த யா அந்த வீடியோஸ் நான் இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது we really like that video. அந்த சுப்மன் கில் கூட அந்த ஒரு வீடியோஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
சுப்மன் கில் அவங்க கிரிக்கெட்டர், ஆக்டர் இல்ல. ஸோ he was very கொஞ்சம் ஆக்வர்டு, லைக் அந்த ஸ்கிரிப்ட் காமெடி பண்றதுக்கு. But what a sport, like ஃபுல்லா என்ன பண்ணணும் சரியா சொல்லுங்க, அது இது சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். We just kept laughing a lot.
Okay,
Video கம்மி, bloopers
நிறைய வந்துச்சு.
more than the video. But proper sport and so talented. And அவங்க ஃபர்ஸ்ட் ரீல் இது as what ever.
ஆமா, ஆ
So நான் இது ஏன் டெபியூ, அவங்க எல்லாம் ஏன் ரீல்ஸ்ல டெபியூ பண்ணாங்க. So I think I'm honoured.
okay, ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க.
Yeah, I'm just honoured. Had a really good time.
டெஃபினட்டாக ma'am, we're all so happy. ஏன்னா பெருசு படம் மார்ச் 14 ரிலீஸ் ஆக போகுது. தமிழ் சினிமாவில் நீங்கள் இந்த படங்கள் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் கூட கொலாப் பண்ணி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் வெர் ஆல் எக்ஸ்பெக்டிங் இன்னும் நிறைய தமிழ் சினிமா ஹீரோஸ் கூட நீங்கள் வந்து கொலாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. I hope so.
Collab ஆனா மூவிஸ்ல கொலாப் பண்ணணும், வீடியோஸ் வேணாம்.
மூவிஸில் அதுதான் சொல்கிறேன்.
யா.
டெஃபினட்டாக மேம். அண்ட் படம் மார்ச் 14 ரிலீஸ் ஆக போகுது சார். கண்டிப்பாக மக்கள் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணும். ஸோ உங்கள் சார்பாக மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறதா இப்போ ஷேர் பண்ணலாம்.
அதான் படம் ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. வெரி குட், ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் ட்ரெய்லருக்கு. அது ஏன்னா தமிழ் ஒரு சேயிங் இருக்குல்ல, அந்த ஒரு சொல் இது பானைக்கு ஒரு சொல் பதங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் ட்ரெய்லரும். But at the same time ஒரு ஏன்னா ட்ரெய்லரில் நம்பி ஏமாந்த நிறைய பேர், நானும் ஒருத்தன், அந்த மாதிரிலாம் இருக்கு, நடந்துருக்குல்ல. ட்ரெய்லர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், படம் பார்த்தா அதுதான் படத்துல பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, என்னடா.
மனசுல இருக்கிறத அப்படியே
ஏன்னா நான் ரீசெண்டாக கூட நானும் கூட ஏமாந்துருக்கேன் இந்த மாதிரி.
ஓகே
பேர் சொல்லாதீங்க சார்.
அவ்வளோ ட்ரெய்லர் இல்லை, பேர் சொல்ல வேணாம், அவ்வளோ அழகா இருந்தது ட்ரெய்லர்.
ஓகே,
நானும் இப்போ ஏடிலாம் போய் பார்த்து அப்படியே பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், என்னடா ட்ரெய்லர்ல இருந்தது மட்டும்தான் இருக்கு படத்துல அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ இது அந்த மாதிரி நடக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை.
ஓகே, அஷூரன்ஸ் கொடுத்துட்டீங்க.
ஆமாம், ஏன்னா எனக்கு ரொம்ப அந்த 80ஸ்ல வர படங்கள்லாம் பிடிக்கும் விஜய். லைக் ஆண் பாவம், இன்று போய் நாளை வா, அந்த மாதிரி ஜாலியாக ஒரு படம் பண்ணணும், அந்த மாதிரி படங்கள்.
சூப்பர் படம்.
ஸோ அதை டச் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கல்ட் ஃபிலிம்ஸ், அதை கம்பேர் பண்ணக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு மிடில் டவுன், அது எனக்கு அதுவே புதுசாக இருந்தது. ஏன்னா எப்பயுமே நாங்கள் தமிழ் சினிமாவில் பார்க்குறது ஒரு சிட்டியாக இருக்கும், சென்னை இல்லை கோயம்புத்தூர் ஒரு இதாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப கிராமத்தில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒரு மிடில் டவுன், ஒரு சின்ன ஒரு டவுன், ஒரு குளித்தலை, முசிறி, தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு அந்த மாதிரி ஒரு கும்பகோணம் நடுவில் ஒரு சின்ன ஒரு டவுனில் நடக்கிற கதை, அந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி தான் நிறையா இருக்கும் ஊருங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்குது இந்த படம். ஒரு அந்த காலத்தில் பார்க்குற, இல்லாட்டி ஒரு ரொம்ப கிராமமும் இல்லை, ரொம்ப சிட்டியாகவும் இல்லை, ஒரு மிடில் டவுனில் நடக்கிற ஒரு கதை அந்த மாதிரி. அதான் படம் பாருங்க, ஜாலியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா அந்த ஒரு எல்லாருமே பார்த்தவங்களாம் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க.
okay
So anyway everything is very subjective. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
okay okay, super.
நிறைய பேருக்கு பிடிச்சா படம் தப்பிச்சிடலாம். So பாருங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லாட்டி அதையுமே சொல்லுங்கள் ஏன் நல்லா இல்லைன்னு. ஸோ because இந்த கிரிட்டிசிசம்லாம் வெரி இம்பார்ட்டன்ட், அப்போ தான் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ வந்து பாருங்கள், 14th release ஆகுது தியேட்டரில். இது ஒரு தியேட்டர் மெட்டீரியல், பயங்கர ஜாலியாக பசங்கள்லாம் போய் குடும்பத்தோடு பார்க்கலாம், இல்லாட்டி பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு 2 hours enjoy பண்ணிட்டு வரலாம்.
Okay, as a டேரக்டராக வந்து இவ்வளோ ஓப்பனாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டீங்க. ரொம்ப அழகாக சொன்னீங்க. லைக் ரொம்ப தேவையான ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அண்ட் மேம், படம் ரிலீஸ் ஆக போகுது மார்ச் 14. உங்கள் சார்பாக ஒப்பீனியன் ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிஜமாவே ரொம்ப அழகான படம். It's really funny, வந்து பாருங்க. Clean adult comedy. ஒரு நாளாவது உங்க பேபிஸை வீட்டில் விட்டுட்டு நீங்க பிரேக் எடுத்துக்கிட்டு வந்து ஜாலியா பாருங்க. இந்த மொத்தம் படம் ஒரே ஒரு சாங்ல டிஸ்கிரைப் பண்ணணும்னா, அந்த ஆவேசம்ல கலாட்டா சாங் இருக்குல்ல, அந்த சாங் எப்படியோ இந்த மூவி அப்படி, just கலாட்டா.
அது டிஸ்கிரைப் அது மாதிரி. Okay,
ஸோ என்ஜாய் பண்ணணுமா வாங்க, பிடிக்கலன்னா பரவாயில்ல வாங்க, டிக்கெட் எடுத்துட்டு வாங்க, அப்புறமா சொல்லுங்க பிடிக்கல பிடிச்சிருச்சு. யா.
I like that word ma'am, clean adult movie அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. லைக் மார்ச் 14 படம் ரிலீஸ் ஆகுது பெருசு. அண்ட் இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். அதுக்கு எங்கள் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணணும். We all expecting that. So அந்த ஒரு மொமெண்ட்டும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷன் உங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கிறேன். Thank you ma'am, thank you so much. And ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்வீட்டாக பேசுனீங்க. And thank you so much ma'am.
நீங்க கூட so sweet.
Thank you ma'am, thank you so much.